வந்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் அதாவது சேதன ரசாயனம் வந்து பார்த்துனாங்க. கார்பனினதும் அவற்றின் சேர்வைகளினதும் இரசாயன அறிவு பற்றி ஆராய்கிறது சேதன ரசாயனம் என்று பார்த்து அதில் முக்கியத்துவமாக பங்கு பெற்றுகின்ற மூலகம் கார்பன். ஆகவே அதுக்கு வந்து கார்பன் ரசாயனம். ஆகவே அடுத்த ரெண்டு மூலகங்கள் கார்பனும் ஹைட்ரஜனும். ஆகவே அதை வந்து ஹைட்ரோ கார்பன்கள், aliphatic hydro carbon, aromatic hydro carbon என்று ரெண்டாக பிரிக்கலாம் என்று சொன்ன விஷயங்கள் பார்த்துனாங்க. இப்போ அதே நேரத்தில் எத்தனை எத்தனை வலுவளவு இருக்குதோ அத்தனை பிணைப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதாவது வலுவளவுகளின் அடிப்படையில் தான் பிணைப்புகள் ஏற்படுத்தப்படுது. அதாவது ஆக்சிஜனுக்கு ரெண்டு அல்லது ஆறுண்டா, அத்தனை ஆக்சிஜனுக்கு ரெண்டு வலுவளவு இருந்துச்சுன்னா ரெண்டு பிணைப்பு, அது ஆறுண்டா ஆறு பிணைப்பு வரும். அவர் ரெண்டு வலுவம். நைட்ரஜன் மூன்று அடிச்சுன்னா மூன்று பிணைப்பு. அது மாதிரி ஹைட்ரஜனுக்கு வலுவளவு ஒன்றுன்னு சொன்னால் அது வந்து என்ன செய்ய வேண்டாம், ஒரு பிணைப்பு. அப்படியே அந்த பிணைப்புகள் அடிப்படை, அதில் வலுவளவின் அடிப்படையில் பிணைப்புகள் உருவாக்கப்படுது. அந்த பிணைப்பு வலுவளவு என்று சொல்லக்குள்ள ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு என்று பார்த்துறாங்க. அதே மாதிரி தரை நிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியத்தை இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு என்று சொல்லி நாங்கள் இன்றைக்கு பார்த்துருந்தோம். நாங்கள் இவ்வளவு நாங்கள் இன்றைக்கு பார்த்தோம் பார்த்து கொண்டு தான். அப்போ இன்றைக்கு நான் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால் சமபகுதியம் என்ற என்னென்னு பார்ப்போம். உங்களுடைய மெயின் டாபிக் வந்து சமபகுதியம். இப்போ பார்ப்போம் வந்து ஒரு உதாரணமாக ஒரு உதாரணத்தை எடுப்போம். சி சிஹெச் ஃபோர் என்கின்ற ஒரு மூ ஒரு கட்டமைப்பு எடுத்து மூலக்கூறு சூத்திரத்தை எடுத்தால் இதுக்கு ஒரு கட்டமைப்பு தான் எழுதலாம். அப்படி இப்படி ஒரு கட்டமைப்பு தான் எழுதலாம். சிஹெச் ஃபோர் சிஹெச் ஃபோருக்கு ஒரு கட்டமைப்பு தான் எழுதலாம். சிஹெச் ஃபோருக்கு ஒரு கட்டமைப்பு என்னக்குள்ள கார்பனுக்கு வலுவளவு நான்கு என்னக்குள்ள நான்கு பிணைப்பிரிக்கும், ஒன்று ரெண்டு மூன்று நாலு. அதே மாதிரி ஹைட்ரஜனுக்கு வலுவளவு ஒன்று என்னக்குள்ள ஹைட்ரஜனுக்கு ஒரு பிணைப்பிரிக்கும், ஆகவே ஒரு பிணைப்பு. இப்படி அடிப்படையில் வந்து ஒரு வலுவளவு எத்தனையோ அதன் அடிப்படையில் பிணைப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டியிருக்கும். ஆனால் இப்போ இங்கே பார்க்க மாட்டாங்க. இன்னொரு இன்னொரு பிணைப்பு எடுத்து பார்ப்போம். இன்னொன்று எடுத்து பார்ப்போம். சி ஃபோர் ஹெச் எயிட் எடுத்து பார்ப்போம். இந்த சி ஃபோர் ஹெச் எயிட்டுக்கு நாங்கள் கட்டமைப்பு எழுதினோம் என்றால் சி ஃபோர் நாலு கார்பன், அவை நாலு கார்பன், அவை எட்டு ஹைட்ரஜன். அப்போ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அவை சி ஃபோர் ஹெச் எயிட் இல்லை, C four H ten, C four H eight இருக்குது, சி ஃபோர் ஹெச் டென். ஆகவே கார்பனுக்கு வலுவளவு நாலு, நான்கு பிணைப்பு. அதன் அடிப்படையில் ஹைட்ரஜனை போட்டு ஃபில் பண்ணுவோம். ஹைட்ரஜனை போட்டு ஃபில் பண்ணோம்னு சொன்னால் அவ இதனுடைய கட்டமைப்பு இதனுடைய கட்டமைப்பு C H three C H two C H two C H three என்று வரும். C H three C H two C H two C H three என்று வரும். C H three C H two C H two C H three என்று வரும். அவ இதை நான் இன்னும் சுருக்கி எழுதுறேன்னா சிஹெச் த்ரீ ஒரு தரம், சிஹெச் டூ ரெண்டு தரம் இருக்கு, ஆகவே சிஹெச் டூ டுவைஸ், அடுத்தது வந்து சிஹெச் த்ரீ என்று எழுதலாம். ஆகவே இதை வந்து நாங்கள் இதை ஒரு மூலக்கூறு சூத்திரம் சி ஃபோர் ஹெச் டென்னுக்குரிய மூலக்கூறு சூத்திரத்தில் அந்த கட்டமைப்பு இவ்வாறு அமைகிறது. இந்த கட்டமைப்பு வந்து அதனுடைய வலுவளவின் அமைப்பில் அட ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். ஆகவே ஒரே மூலக்கூறு சூத்திரம், அதாவது இந்த மூலக்கூறு சூத்திரத்துக்கு இது வந்து கட்டமைப்பு. இது this is the molecular formula, this is the structural Formula, structural formula. இப்போ எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் சத்த இன்னொன்று பார்த்தோம்னு சொன்னால் இப்போ என்னன்னு சொன்னால் இந்த சி ஃபோர் ஹெச் எயிட் நான் ஏற்கனவே இந்த சி ஃபோர் ஹெச் எயிட்டுக்கு சி ஃபோர் ஹெச் டென்னுக்கு சி ஃபோர் ஹெச் டென் என்கின்றது ஒரு அல்கேன், ஒரு ஹைட்ரோ கார்பன், ஒரு hydro carbon alkane, hydro carbon alkane. ஆகவே நாங்கள் அதை பார்க்குறோம் வந்து. இப்போ நாங்கள் பார்ப்போம் வந்து இந்த சி ஃபோர் ஹெச் டென்ன்றதுக்குரிய கட்டமைப்பு நான் ஏற்கனவே எழுதுற சி ஃபோர் ஹெச் டென், அதாவது இது ஒரு ஹைட்ரோ கார்பன், இது ஒரு alkane, this is hydrocarbon, this is alkane. ஆகவே இந்த சி ஃபோர் ஹெச் டெனுக்கு நாங்கள் இப்போ ஒரு கட்டமைப்பு எழுதினா இப்படி C H three C H two twice C H three எழுதினேன். இப்போ பார்க்கக்குள்ள மூன்று கா ஒரு கார்பன், இங்கே ரெண்டு கார்பன், மூன்று, இங்கே ரெண்டு கார்பன், மூன்று கார்பன், நாலு கார்பன், ரெண்டு கார்பன், மூன்று கார்பன், நாலு கார்பன், ஹைட்ரஜன் மூணு கார்பன், நாலு கார்பன், ஏழு மூணு பத்து. இப்போ சரி, இதே சி ஃபோர் ஹெச் டெனுக்கு இன்னும் ஒரு கட்டமைப்பு எழுதலாம். C H three C H C H three C H three இன்னொரு கட்டமைப்பு எழுதலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நாலு மூணு ஆறு ஏழு மூணு பத்து. அப்போ இங்கே பார்க்கக்குள்ள இப்போ என்ன நடக்குன்னா ஒரே மூலக்கூறு சூத்திரம் ரெண்டு கட்டமைப்பு, ஒரே மூலக்கூறு சூத்திரத்துக்கு வித்தியாசமான கட்டமைப்பு, ஒரே மூலக்கூறு சூத்திரம் வித்தியாசமான கட்டமைப்பு எழுதும். One molecular formula but two different type of structural formula. அவை ஒரே மூலக்கூறு சூத்திரம் ரெண்டு கட்டமைப்பு வருது. அப்போ இதுக்கு ஒரே மூலக்கூறு சூத்திரத்துக்கு ரெண்டு கட்டமைப்பு இங்கே வருகிறது. அப்போ இங்கே எடுத்து பார்த்தா ஒரே மூலக்கூறு சூத்திரம் பண்ணக்குள்ள நாலு கார்பனும் பத்து ஹைட்ரஜனையும் கொண்ட ஒரு இரசாயன சேர்வைக்கு இங்கே வந்து ரெண்டு கட்டமைப்புகள் வருது. கார்பன் ரசாயனத்தில் வருகிறது. இந்த கட்டமைப்புகள் எல்லாம் வலுவளவின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது. ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு, இல்லாட்டி தரைநிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடியற்ற இலத்திரங்களின் எண்ணிக்கை வலுவளவு என்று சொல்லி நாங்கள் வந்து அதே மாதிரி இன்னொன்று பார்ப்போம். C two H six O என்கின்ற ஒரு சேர்வை எடுத்து பார்ப்போம். இதில் கார்பன் இருக்குது, அணு இருக்குது, ஹைட்ரஜன் அணு இருக்குது, ஆக்சிஜன் அணு இருக்குது. அப்போ ரெண்டு கார்பன், அப்போ ஒரு ஆக்சிஜன் இருக்கிறபடியா நாங்கள் என்ன பண்ணுறோம்னு சொன்னால் ரெண்டு கார்பனை போட்டு ஒரு ஆக்சிஜன் அந்தத்திலையும் ரெண்டு கார்பனை போட்டு நடுவில் ஒரு ஆக்சிஜனையும் போட்டு இப்படி எழுதுகிற ஒரு கட்டமைப்பு. அப்போ இங்கே பார்க்கக்குள்ள ஒன்று போனால் மூன்று, ஒன்று ரெண்டு மூன்று, இங்கே ஒரு ரெண்டு போனால் ரெண்டு, இங்கே ஒன்று போனால் ஒன்று. ஆகவே இங்கே பார்த்தோம்னு சொன்னால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. அதே மாதிரி இப்போ இதை எடுத்து எழுதுறேன்னு சொன்னால் C H three C H two O H C H three C H two O H. ஆகவே அது வருகிறது. அதே மாதிரி என்னோட நடுவில் போட்டு எழுதுறோம்னா C H three ஓசிஹெச் த்ரீ ரெண்டு பேர் நடுவில் இந்த ஒட்சியனை போட்டு எழுதினா எப்படின்னு சொன்னால் ஒட்சியனை நடுவில் போட்டு ரெண்டு கார்பனை அந்தத்தில் போடுறேன். போட இந்த நாலு வலுவளவாக்க இதில் ஒரு சிஹெச் த்ரீ, இதே நாலு வலு நாலு வலுவளவாக்க ஒரு சிஹெச் த்ரீ, இங்கே ஒட்சியன். அப்போ ஒட்சியனுக்கு வலுவளவு ரெண்டு, ஒன்று ரெண்டு, ரெண்டு பிணைப்பு. கார்பனுக்கு வலுவளவு மூ நாலு, மூன்று ஹைட்ரஜன் நாலு மூன்று, இந்த பிணைப்பு ஒன்று நாலு. அப்போ இதை எடுத்து பார்த்தோம்னா ஒரே மூலக்கூறு சூத்திரம் C Q H six ஓவை மூலக்கூற்று சூத்திரமாக உடைய அந்த சேர்வைக்கு வந்து ரெண்டு கட்டமைப்பு வருது. ஒரு கட்டமைப்பு வந்து இதை சொல்ற அல்கஹால், இது வந்து அல்கஹால், இதை வந்து சொல்ற ஈதர். இதை சொல்ற எதைல் அல்கஹால் அல்லது எதனால், இதை சொல்ற மெத் ஆக்சி மெதேன் அல்லது இது மெதைல் ஈதர் என்று சொல்லுவோம், மெத் ஆக்சி மெதேன் அல்லது இரு மெதைல் ஈதர் என்று சொல்லுவோம். ஆகவே ஒரே மூலக்கூறு சூத்திரத்துக்கு வித்தியாசமான இரண்டு கட்டமைப்பு வருது. இந்த ஒரே மூலக்கூறு சூத்திரத்தையும் வித்தியாசமான கட்டமைப்பையும் கொண்டிருந்தா அதை தான் நாங்கள் சொல்ற சமபகுதியம், ஐசோமர்ஸ். அதை பற்றி படிக்கிறதை நாங்கள் சொல்லுவோம் isomerism. One at one molecular formula, different type of structures, it is called the isometric isomerism. When we are studying about the uh, isomers, that is called the isomerism. Isomers சமன், அதாவது ஒரே மூலக்கூற்று சூத்திரம், வித்தியாசமான கட்டமைப்பு, சமபகுதியம். இந்த சமபகுதியங்கள் எவ்வாறு உருவாக்கப்படுது? வலுவளவின் அடிப்படையில் உருவாக்கப்படுது. இந்த சமபகுதியம் எவ்வாறு உருவாக்கப்படுது? கட்டமைப்புகளின் அடிப்படையில் உருவாக்கப்படுது. இதில் பல வகையான சமபகுதியங்கள் இருக்குது. அந்த சமபகுதியங்கள் என்ன என்ன என்கின்ற விஷயத்தை தான் நான் அடுத்த லெசனில் பார்க்க போகிறேன். அந்த சமபகுதியங்களை நோவலாக சொன்னேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்பன் ரசாயனம், சேதன ரசாயனத்தில் ஹைட்ரோ கார்பன் முக்கிய பங்கத்தை முக்கியத்துவம் எடுக்கிறது. ஒரு சூத்திரம், அந்த சூத்திரம் எப்படி வந்தது? அனுபவ சூத்திரம் காண்டு அந்த அனுபவ சூத்திரன் மூலக்கூட்டு சூத்திரம், மூலக்கூட்டு சூத்திரம். இந்த மூலக்கூட்டு சூத்திரத்தின் அடிப்படையில் வலுவளவின் அடிப்படையில் கிடைக்கிற கட்டமைப்பு ஒரே மூலக்கூட்டு சூத்திரம், வித்தியாசமான கட்டமைப்பு சமபகுதியம். இந்த சமபகுதியத்தை ரெண்டு அடிப்படையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து திண்ம சமபகுதியம், அடுத்தது வந்து அமைப்பு சமபகுதியம். திண்ம சமபகுதியம் சொல்யூபிலிட்டி ஐசோமெட்ரிசம், அமைப்பு சமபகுதியம் ஸ்ட்ரக்சரல் ஐசோமெட்ரிசம். இந்த திண்ம சமபகுதியத்தை பேசிக்கலி ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து கேத்திரகணித சமபகுதியம், அடுத்தது ஒளியியல் சமபகுதியம். கேத்திரகணித சமபகுதியம், ஒளியியல் சமபகுதியம். கேத்திரகணித சமபகுதியம் என்றால் ஜியோமெட்ரிக்கல் ஐசோமெட்ரிசம் அல்லது ஜியோமெட்ரிக்கல் ஐசோமர்ஸ். ஒளியியல் சமபகுதியம் என்று சொன்னால் அது சொல்றோம் ஆப்டிக்கல் ஐசோமெட்ரிசம் அல்லது ஆப்டிக்கல் ஐசோமர்ஸ் என்று சொல்லுவோம். ஆகவே திண்ம சமபகுதியத்தை ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று கேத்திரகணித சமபகுதியம், ஒளியியல் சமபகுதியம் ஒன்று. அந்த கேத்திரகணித சமபகுதியத்தை இன்னும் பிரிக்கலாம். அது சிஸ் சமபகுதியம், திரான் சமபகுதியம் எல்லாம் அதெல்லாம் பெரிய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த கட்டமைப்பு சமூகத்தை எடுத்து பார்த்தோம்னா, அதாவது திண்ம சமூகத்தியம், அமைப்பு சமூகத்தியம். அமைப்பு சமூகத்தை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நேர்ச்சங்கிலி கிளைச்சங்கிலி அமைப்பு சமூகத்தியம்.
மெட்டாமெரிச அமைப்பு சமபகுதியம், கட்டமைப்பு நிலை சமபகுதியம், தொழிற்படும் கூட்டமைப்பு சமபகுதியம் என்று பிரிக்கலாம். அதாவது அமைப்பு சமபகுதியத்தை நாங்கள் வந்து நேர்ச்சங்கிலி கிழக்கு சங்கிலி அமைப்பு சமபகுதியம், மெட்டாமெரிச அமைப்பு சமபகுதியம், தொழிற்படும் கூட்டமைப்பு சமபகுதியம், கட்டமைப்பு நிலை சமபகுதியம் என்று பிரிக்கலாம். ஆகவே இனிமேல் நாங்கள் அடுத்த லெசனில் நான் பார்க்கக்கூடிய இது போகிற போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், சமபகுதியத்தில் கேத்திரணி சமபகுதியம் என்றால் என்ன, ஒளியியல் சமபகுதியம் என்றால் என்ன, தொழிற்படும் கூட்டமைப்பு சமபகுதியம் என்றால் என்ன, கட்டமைப்பு நிலை சமபகுதியம் என்றால் என்ன, மெட்டாமெரிச அமைப்பு சமபகுதியம் என்றால் என்ன என்று நாங்கள் தொடர்ந்து வர லெசனில் பார்ப்போம். எனது முக்கிய நோக்கம் என்னிடம் உள்ள அறிவுகளை நான் அதை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்கிறேன். நான் அன்று யாழ்ப்பாணத்தில் கல்வியேற்றவைகள் இன்றும் மறக்காதவை. அதாவது யாழ்ப்பாணத்தில் நான் கல்வியேற்ற இரண்டு முக்கியமான ஆசிரியர்களாகிய சதீஷ் அதே போன்று ஜெகன் அவர்களிடமிருந்து படித்த படிப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு படித்தவைகள் இன்றும் ஒரு கொப்பியையோ ஒரு புத்தகத்தையோ ஒரு நோட்ஸையோ எதுவும் நான் திரும்பி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மனதில் ஆழமாக பதிந்தவை. அந்த ஆகவே அந்த இரண்டு ஆசிரியர்களை நினைவு கூர்ந்தவனாக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.